rj balaji சென்னையில பிறந்து வளர்ந்தவருங்க. இவருடைய இயற்பெயர் பாலாஜி பட்டுராஜ். இவர் முதல் முறை டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபெயில் ஆயிருக்காருங்க. அப்புறம் தேர்ச்சி பெற்று கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடப்பிரிவுல டிகிரி வாங்கிட்டாரு. அப்புறம் அவருடைய உறவினர் ஒருவர் என்டிடிவில வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஸோ நானும் அவரை போலவே ஆகணும்னு சொல்லிட்டு தான் ஊடகத்துறையில முதுநிலை படிப்புல சேர்ந்திருக்காரு. ஆனா அவர் எழுதிய ஐம்பத்தாறு வார்த்தை ரிப்போர்ட்ல நாற்பத்தி ஏழு கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருந்ததுனால தனக்கு ஆங்கிலம் ஜேர்னலிசம் வராதுன்னு சொல்லிட்டு rj balaji முடிவு செஞ்சிருக்காரு. அப்போ பேப்பர்ல ரேடியோ ஜாக்கி பத்தின ஒரு விளம்பரத்தை பார்த்துட்டு கோவையில ரேடியோ மிர்ச்சிக்கு ஆடிஷன் போயிருக்காருங்க. அப்ப அவரை கானா பாடல் பாட சொல்லும் போது அவர் சரியா பாடாதனால அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல மீண்டும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ரேடியோ ஜாக்கி பணியும் கிடைச்சிருச்சு அவருக்கு. சுமார் நான்கு ஆண்டுகள் ஹெலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய rj balaji பிறகு அந்த வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு சென்னை வந்திருக்காரு. அப்புறம் ninety two point seven big எஃப்எம்ல அவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அங்க ஸ்டார்டிங்ல டேக் it easy அந்த ஷோ தான் ஆர்ஜே தொகுத்து வழங்கியிருக்காரு. அந்த டேக் it easy ஷோலே கிராஸ் டாக் என்ற ஒரு புது செக்மெண்ட் அவர் கொண்டு வந்திருக்காருங்க. அதுக்குதான் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு எல்லாரையும் பிராங்க் செய்யற அந்த ஷோக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு கிடைச்சிட்டு அவர் அந்த ஒரே ஷோல ஓவர் நைட் பிரபலம் ஆயிட்டாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தன்னுடைய சினிமா பயணத்தை rj balaji தொடங்கினார். ஆரம்பத்துல படங்கள்ல சிறிய ரோல்ல நடிச்சிட்டு வந்த அவரு எல்கேஜி படம் மூலியமா ஹீரோவா களமிறங்கினார். பிறகு மூக்குத்தி அம்மன், வீட்டுல விசேஷம் போன்ற படங்களை அவரே இயக்கி நடிச்சாரு. ரேடியோ சினிமான்னு அடுத்தபடியா கிரிக்கெட் கமெண்ட்ரியாவும் rj balaji மாறினாருங்க. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனல்ல தமிழ் கமெண்ட்ரியை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு நகைச்சுவையுடன் வழங்கினார். அவரோட பேச்சுக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சது. rj balaji ஒரு இன்டர்வியூ என்ன சொன்னார்னா, தன்னுடைய தாயார் வேலைக்காக சுமார் பத்தொன்பது ஏரியாவுக்கு மாறியதாகவும் தான் இது வரைக்கும் இருபத்தி ஏழு வீடுல தங்கி இருப்பதாகவும் பேட்டி ஒன்றுல கூறினாருங்க. இருப்பிடத்தை மாற்றியதால் சுமார் பதிமூணு பள்ளிகள்ல rj balaji பள்ளி வாழ்க்கை பயணிச்சிருக்குங்க. முப்பத்தொரு வயசுல திருமணம் நடைபெற்றிருக்குங்க. திவ்யா என்பவர் ரெண்டாயிரத்தி மூணுல திருமணம் செஞ்சுக்கிட்டார். இந்த தம்பதிக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. ரேடியோ ஜாக்கி, கிரிக்கெட் கமெண்டர், நடிகர், இயக்குனர், சமூக ஆர்வலர்னு பன்முக திறமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் நடிகர் ஆர்ஜே பாலாஜிக்கு எங்க viral Tamil buzz channel team சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.